இது குரல் மீடியா செய்திகள் வணக்கம் யூஎன் வந்து ஒரு பைத்தியம் வந்து பிளைட் டிக்கெட் எடுத்து பிளைட்ல வந்து இறங்கியிருக்கு ஏதோ ஒரு படத்துல சொல்லுவாங்க இது சரியான பைத்தியம் பக்கத்துல சொல்லுவான் இல்ல இல்ல இது சரியாகாத பைத்தியம் ஆனா இந்த பைத்தியம் ரொம்ப விவரமான பைத்தியம் இந்த காணொளி நல்ல கண்டோட இருக்குது பொறுமையா இருந்த ஒரு காணொலி என்று போட்டு சம்பந்தமா இந்த மெசேஜ் வந்து இந்த புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற நல்ல காசு வச்சிருக்கிற தாங்களே ஏதாவது ஒரு செல்வாக்கா இருக்கணும் சொல்லி அரசியல் பிரமுகர்களுக்கும் சாமியாருக்கும் அப்பப்ப காசு அள்ளி கொடுக்குற உங்களுக்கு தான் இந்த மெசேஜ் உங்களை ஏமாத்துறதுக்கு சொல்லி டிசைன் டிசைனா ஒவ்வொரு நாடுகள்ல இருந்தும் ஒவ்வொரு ஆக்கள் இங்கே வராங்க இப்படித்தான் ஒரு கொஞ்ச காலத்துக்கு முதல் கேரளாவில இருந்து வந்து சரவண பாபா என்று சொல்லி ஒருத்தஞ்சு ஆசிரமம் அடிச்சு பேனாட்டில் நல்ல காசை உறிஞ்சி எடுத்துட்டு போகணும் முழுக்க முழுக்க காசு போட்டு தள்ளது எங்கட தமிழ் தான் ஸ்பெஷலி இந்த எங்கட ஈழத்தமிழர்கள் நான் அப்போ சொன்னேன் நம்பாதீங்க பெரிய என்ன நான் அவர் உண்டியல் போடுற இடமெல்லாம் எனக்கு ஓரளவுக்கு தெரிஞ்ச அப்பதான் நினைச்சேன் அவ்வளவு காசு இந்த எல்லாம் போது கொண்டே கொட்டினவீர் கடைசியில் எப்படியான ஒரு வழக்கில் மாட்டு மாட்டுப்பட்டு தெரியும் தான் இந்த கதையும் இந்த எங்கடையாக்கள் யாராவது புதுசா ஒரு அரசியல்வாதியோ இல்லாடி ஏதாவது ஒரு தலைமத்துவம் புறப்படுதுன்னா அவருக்கு கொண்டே காசை கொட்டுறது வழக்கம் அந்த கதை தான் நைத்தியம் இருக்குல்ல விவரமான பைத்தியம் இந்த பைத்தியம் நீங்க நினைக்குமா போல ஒன்னும் முட்டாள் இல்ல இந்த சோஷியல் மீடியாவை நல்ல அழகா யூஸ் பண்ணிக்கொண்டிருக்கிற பாசிட்டிவ் பப்ளிசிட்டி வரும் நெகட்டிவ் பப்ளிசிட்டி வரும் இவர் நெகட்டிவ்க்கும் பாசிட்டிவ்க்கும் இடையில வச்சு நல்லா நகர்த்தி போகுது இந்த பைத்தியம் விவரமான பைத்தியம் இவர் இவர் வந்து இருக்கிறது வந்து இப்போதைக்கு வந்து ரசானியா இன்னு சொல்லி கொழும்பு பெம்பலப்பட்டியில் இருந்த ஒரு ஹோட்டல் தான் இவற்ற மெயினான பங்கர் இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க தான் இவற்ற தங்கமும் அடிக்கடி வாரம் தங்கம் வர இவர் பின்பக்கமாக போகிறது இப்போ வந்து தற்சமயம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் அந்த ஹசியான ஹசானியா இன்னுக்கு பக்கத்தில் வந்து ஒரு வீடு எடுத்திருக்காரு அது இவரு சொந்த வீடோ இல்லையன்று சொன்னால் வாடகைக்கு வேண்டியிருக்காருன்றது ஐயாது அங்கேதான் இப்போ தங்கத்தை எடுத்து தெரிவிச்சுக்கார் இவர் தங்கத்தோட ஆற்றல் எடுக்கிறது சரி தங்க பித்தளையோட என்ன பண்றதோ அது அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை அது பர்சனல் ஆனா இதுக்கெல்லாம் காசு இங்கே இருந்து போகுதுன்னு சொன்னா இந்த வெளிநாட்டுல காசுகள் சரியா நீங்கள் சொல்ல சரியான தகவல் நீங்க வேணும்னு சொன்னா கொழும்பு போய்க்கு இந்த அங்க உள்ள ஆகலாம் பாருங்க இவர் எப்படி எப்படி எல்லாம் இந்த காசுகளை வந்து செலவழிக்கிறார் சும்மா ஒரு ஏதோ ஒரு கணக்குல சொன்னார் தன்னட்ட தன்னுடைய சொத்துக்கு மதிப்பு வந்து பதினஞ்சு கோடி இல்ல இவர்ட்ட அதுக்கு மேல ரொட்டேட் ஆகி கொண்டு இருக்குது இவர்கிட்ட இருக்கு இப்ப லேட்டஸ்டா வந்து இவர்கிட்ட தங்கத்துக்கு வந்து பி கார் வண்டி கொடுத்துருக்குறேன் சரியா இது இந்த இந்த காசு பார்த்தா அந்த வெளிநாடுகள்ல இருந்து இவற்ற பாராளுமன்ற பேச்சுகளை பார்த்துட்டு சிதற வர்ற சில்லறைகள் இங்கே இந்த பார்த்துட்டு இந்த கேரள சாமிக்கு அள்ளி கொடுத்த மாதிரி தான் இப்ப போய் இருக்குது இப்போ நடந்தும் இவ்ளம்மா தேச மக்களை பேசியும் இப்போவும் அவருக்கு ஆதரவா குரல் கொடுக்கிறார்கள் இப்போ நோண்டிருக்காங்க ஒற்றி நாளைக்கு நீங்க நொந்து போவீங்க இவர் அடுத்த நோக்கம் என்னன்னு சொன்னா இவர் ஹண்ட்ரட் பெர்சன்ட் அடுத்த வார தேர்தல வந்து தமிழர்களோட ஓட்டு இல்லாம இவரோட அரசியல் அனாதை ஆக்கப்படுவர் இவர் இப்போ வந்து பாராளுமன்றத்தில் நல்லா சிங்களத்திலையும் தமிழையும் ஆங்கிலத்திலும் பேசி இனி மாற்று மொழி சகோதர மொழி கூடிய ஒரு கட்சியில போய் சேர்ந்து இவர் அந்த பக்கத்தால கூட இவர் தேர்தல் நிக்கிற அறிவில பார்ப்பார் அதுக்கு நீங்க தான் காசு கொடுக்க போறீங்க ஒரு சம்பவம் சொல்றேன் கேளுங்க இந்த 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 மனுஷன் இவ்வளவு மோசமானாலும் சொல்லி போராட்டத்தால பாதிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு நாட்டை விட்டு தப்பி ஓடின ஒரு முன்னாள் போராடி ஒரு ஆள் நாட்டுக்கு இருக்கலாண்டு தப்பி ஓடுறான் ஓடி போய் ஒரு ஒரு நாள் இருக்கிறான் அங்கே அவனுக்கு ஒரு சின்ன இன்சிடென்ட்ல வந்து காலையில் அப்போது ஆல்ரெடி அந்த போராட்ட சூழ்நிலைக்கு இருந்ததால் வந்து அவனுக்கு ஒரு கேன்சரும் ஒரு கேன்சர் ப்ராப்ளம் இருக்குது திரும்ப நாட்டுக்குள்ளே வாரன் வந்து தெள்ளிப்பலை தெள்ளிப்பலை ஹேன்சர் மருத்துவமனையில் இருக்கேக்க இந்த டாக்டர் இவர் வாரார் வந்து பார்த்துட்டு அவன் ஹேர் என்னன்றதெல்லாம் அறியிறாக்கும்போது டக்குன்னு வார்த்தையை விடுறார் ஹேருக்கு அந்த பொடியாக தாய்க்கு சொல்கிறாரு உங்கள் இந்த புல்லை வந்து ஐஸ் அடித்துதான் உனக்கு இப்படி வந்திருக்குது இவனுக்கு எல்லாம் ட்ரீட் பண்ணிடலாம் அப்ப அவன் ஏதோ ஒரு உதவிக்காக வெயிட் பண்றான் ஏதோ ஒரு ரூபாய் கொடுத்து செய்ய வேண்டிய ட்ரீட்மெண்ட்டுக்கு ஏதோ ஒரு அரசாங்க உதவி இருபதாயிரம் இன்னொரு இருபதாயிரம் ரூபாய் போட்டு அந்த ட்ரீட்மெண்ட் செய்யலாம்னு சொல்லி ஏதோ ஒரு உதவியை கேட்கறக்கு அவனை கேட்க வலிக்கிறக்கு மேலே இந்த மனுஷனு பிடிச்ச ஒரு மனுஷன் சரியான பிள்ளையான ஒரு ஆளை நீங்கள் தெரிவு செய்து விட்டுட்டீங்க சுய்சையில் நிற்கிறாருன்றதுக்காக ரொம்ப அவதானம் நீங்க ஒட்டு நாள் ஒட்டு மொத்தமா உங்களுக்கு எதிராக இதுதான் வந்து நிப்பா அது கூட உங்களுக்கு தெரியாம இருக்கும் எனக்கு என்ன கவலை என்று சொன்னா சுவிஸ்ல இருந்துதான் எல்லா பிரச்சனையும் எழுப்பிக் கொண்டே இருக்கு ஆனா அது அங்க உள்ள மக்கள் சரி கட்ட முடியாம இருக்கு கொஞ்ச காலத்துக்கு முதல் இந்த துவாரகாண்டு வெளிக்கிட்டு தலைவர் இருக்கிறான்னு சொல்லி கூத்தடிச்சு காசை சேர்த்து ஏமாற்றப்பட்டதும் சுவிஸ் மண்ணில இருந்து தான் இப்ப வந்து இருந்து கொண்டு சண்டித்தனம் பண்றதும் சுவிஸ்ல தான் இதுவே இவர் வந்து ஒரு பிரான்ஸில் பாரீஸ்ல பிரான்ஸ்ல ஒரு மீட்டிங் வச்சிருக்கார் பாரீஸ்ல இருந்து இருநூறு மேலே ஒரு அங்காளர் வந்து ஒரு அங்க அவரோட இவர் மீட்டிங் இப்படி வச்சு கதைக்கலாம் பா கதக்கட்டும் பாப்பா இவர் லண்டனுக்கு வந்தபடி ஒன்று கதை பார்க்கலாம் பார்க்கட்டும் பாப்பா முடியாது பிளீஸ்விஸ் உறவளுக்கு அன்பான வேண்டுகோள் ஒரு ஒரு உணர்வுள்ள தமிழராக நான் உங்கள்ட்ட கேக்குற விஷயம் இதுதான் ஆளுவருக்காக கவனிச்சு சட்ட ரீதியா இல்லையென்று சொன்னால் இதே மாதிரி நிறைய கூட்டம் வந்து இப்படி இப்படி வந்து வந்து மாற்றி கொண்டிருக்கும் நான் இந்த தகவல் இந்த காணொலி பதிகிறதே வந்து என்னதுக்குன்னு சொன்னால் புலம்பெயர் தேசத்தில் இருந்து இப்பவும் நம்பிக்கொண்டு அவருக்கு காசு கொடுத்து ஆதரவு அழிச்சு தான் சொல்றோம் இதுக்கு உள்ளாக்கள் ஆரண்டு பார்த்தா நல்ல கிராஜுவேட் ஆன ஆக்கள் நல்ல தொழில உயர்தரமான தொழில்களையும் பிசினஸ் செய்து கொண்டிருக்காக்கள் சேம் அதே பர்சன் தான் லண்டன்ல சரவண சாமிக்கு அள்ளி கொடுத்தாக்கள் சொல்லுவாங்களா அறப்படிச்சாக்கள் கூழ்பானைக்கு எனக்கு அவர் எவர் அவர் இத மாதிரி நாங்கள் அறிஞ்ச காலத்தில இருந்து அறியாத காலத்தில இருந்து இப்படி அற்ப வழி மாறின ஆயிரம் அரசியல்வாதிய பார்த்தாங்க அவன் நேரம் சொல்லணுமா போல நாங்கள் நூறு நல்லவர்களோட பழைய இல்லை ஆயிரம் கெட்டவர்கள் வந்து எங்களோட பழையினவர்கள் அதனால எப்படியானவர்கள் தெரியுமா அவனே எக்கட இருந்தாலும் கெட்டு போன அஞ்சு வருஷத்துல இவர் காணப்படுவர் ஒரு அரசியல் அனாதையாக்கப்படுவர் ஆனா இங்கட சேனம் எங்கட மக்கள் குலம்பே தேசத்தில் இருக்காங்களும் சரி அங்க இருக்கிறாங்களும் சரி அவதான மேருங்கோ ஒரு ஒரு அரசியல் வேலை காரணமா இவரு ஆஃபீஸுக்கு போனா மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுறது சொல்லிப்போடு வெளியில போண்ட நீ போற உனக்கு இல்லையு சொன்னேன் வெளியில போ இப்படி கதைக்கலான்னு அதே நேரத்தில் வெளிநாட்டுலேருந்து யாராவது போனா புலம்பெயர் இந்த யாராவது ஆஃபீஸ்க்கு போனா இல்லை அவர் இருக்கணும்னா அவருக்கு காணி பிரச்சனை இருக்கு அவர் அந்த இருக்குன்னு சொன்னால் டீல் நல்லா செய்து கொடுக்குறாரு அங்க இங்கே கதைக்கு ஒன்று கதைச்சு பேசி தான் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் அப்படி இப்படி ரெண்டு இங்கிலீஷ்லேயும் சிங்களத்திலையும் கதைச்சு இந்த வேலையெல்லாம் செய்கிறார் அதுக்கு இங்கேருந்து போகிற ஆக்களும் தங்கட வே வேலை என்று காசை கொடுத்து கொண்டிருக்கணும் நடக்குது ஆனால் அங்கே உள்ள மக்களை கேவலமா மதிக்கிறது ஆனா ஓட்டு போட்டு கொண்டு வந்த அந்த மக்கள் ஒரு நாள் நீங்கள் நிச்சயமா உணர்வீங்க இந்த சரணபாட்ட காசு கொடுத்துட்டு மேல பார்த்து கொண்ட மாதிரி என்னடா அப்படி ஒப்போசிட்டா போய் அணிக்கிறானே இதுக்கு நான் உங்களுக்கு எல்லாம் உதவி செஞ்சோம்னு சொல்லி ஒரு நாளைக்கு நீங்க ரொம்ப வருத்தப்படுவீங்க இந்த வெளிநாடுல இருந்து உதவி இருக்கிறார்கள் சத்தியமான உண்மை நான் சொன்ன இவ்வளவு கவனமே நன்றி வணக்கம்